அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் எஸ்எஸ் மீடியா சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது எழுபத்தி இரண்டு மணி நேர கெடு முடிவு, கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான இறுதிக்கட்ட போரில் குதித்த நாடு. இது பற்றி விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எத்தியோப்பியாவில் இராணுவத்திற்கும் டைக்ரே கிளர்ச்சியாளர்களுக்கும் இடையே கடந்த சில வாரங்களாக நடைபெற்று வரும் சண்டை அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்துள்ளது. எத்தியோப்பியாவில் தன்னாட்சி பெற்ற டைக்ரே மாகாணத்தை டைக்ரே மக்கள் விடுதலை முன்னணி கட்சியினர் ஆட்சி செய்து வருகின்றனர். இந்த பிரிவினர் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வரை எத்தியோப்பியா அரசில் முக்கிய அங்கம் வகித்து வந்தனர். மேலும் அந்த மாகாணத்தை சேர்ந்தவர்கள் பலரும் எத்தியோப்பிய இராணுவத்தில் பெரும் பங்காற்றி வந்தனர். டைக்ரே மாகாணத்தை எத்தியோப்பியாவிலிருந்து பிரித்து தனி நாடாக உருவாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு டைக்ரே கிளர்ச்சியாளர்கள் குழுவும் டைக்ரே மக்கள் விடுதலை முன்னணி கட்சியும் செயல்பட்டு வருகிறது. இரண்டாயிரத்தி பதினெட்டு அபே அகமது பிரதமராக பதவியேற்றது முதல் மத்திய அரசுக்கும் டைக்ரே மாகாணத்தில் உள்ளவர்களுக்கும் இடையே மோதல்கள் நிலவி வந்தது. இந்த மோதலின் உச்சமாக கடந்த நவம்பர் மாதம் டைக்ரே மாகாணத்தில் இருந்த டைக்ரேயன்ஸ் சமூகத்தின் இராணுவ பிரிவினர் எத்தியோப்பியாவின் மத்திய அரசுக்கு எதிரான நடவடிக்கையில் இறங்கினர். டைக்ரே மாகாணத்தில் உள்ள இராணுவ நிலைகளையும் ஆயுத கிடங்குகளையும் டைக்ரேயன்ஸ் கைப்பற்றினர். இதன் பயனாக டைக்ரே மாகாணம் எத்தியோப்பிய மத்திய அரசின் கட்டுப்பாட்டிலிருந்து பிரிந்தது. மேலும் டைக்ரேயன்ஸ் எத்தியோப்பிய அரசுக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டு வந்தனர். உள்நாட்டு சண்டை காரணமாக டைக்ரே மாகாணம் முழுவதும் தகவல் தொடர்பு முற்றிலும் துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனால் உயிரிழப்புகள் தொடர்பான முழுமையான தகவல்கள் வெளிவரவில்லை. இதற்கிடையில் டைக்ரே மாகாணத்தின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றி வரும் எத்தியோப்பிய அரசு கிளர்ச்சியாளர்கள் தங்கள் ஆயுதங்களை விட்டு அமைதியான முறையில் சரணடைய எழுபத்தி இரண்டு மணி நேர காலக்கெடு விதித்தது. அந்த காலக்கெடு இன்றுடன் முடிவடைந்தது. இந்நிலையில் சரணடைவதற்கான காலக்கெடு முடிவடைந்துள்ளதால் மத்திய இராணுவம் தங்கள் இறுதிக்கட்ட போர் நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என எத்தியோப்பிய பிரதமர் அபே அகமது தெரிவித்துள்ளார். டைக்ரே கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சண்டையில் எத்தியோப்பிய அரசு மனித உரிமை மீறல்களில் ஈடுபடுவதாகவும் அப்பாவி பொதுமக்கள் கொல்லப்படுவதாகவும் சர்வதேச மனித உரிமைகள் அமைப்பு குற்றம் சாட்டி வருகிறது. மேலும் இந்த உள்நாட்டு சண்டையில் ஆயிரக்கணக்கானோர் உயிரிழந்திருக்கலாம் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள எஸ்எஸ் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.